என்னென்ன வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும். வீட்டில் எல்லாருக்குமே நோய் நொடி வருது.
அங்காளம்மன் கோயில் எங்கே இருக்குண்ணே?
அதை எங்கள் ஊர்லேயே
கால் வந்துட்டு வாங்க. வரலாம். வீட்டுக்கு உள்ளே போய் பார்த்தேன். 9 மாதங்களாக ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலை கோளாறும் மனநிலைகள் சரியில்லாமலும் மனவேதனை பெற்று இருந்து கொண்டிருக்கிறாங்க. வேறு எதுவும் மாறுபாடுகள் நடந்திருக்கலாமா? எதுவும் குளறுபடியா இல்லை கிரகப்படி தான் நடக்கா என்னன்னு தெரியலை. இதுக்கு ஒரு மாற்றம் கண்டுபிடித்தே ஆகணும் அப்படிங்கிற உறுதியோடு என்னைய பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. வீட்டுக்குள்ள ஒரு தீய சக்தி உலாவுது. அது செய்வனையாலானது அல்ல. அதை நீக்கி எல்லாரையும் தெய்வீகமாக வாழ வைக்கிறேன். 9 மாதத்தில் உன் கடன்கள் தீர வருமானத்தை தாரேன். தொடர்ந்து என்னை பார்த்துக்கிட்டே இரு, ஜெயிச்சு வருவேன். வெற்றி உண்டுப்பா. காலம் வரலாம். நாமக்கல், நாமக்கல், நாமக்கல்.
நாமக்கல், நாமக்கல் வாங்க. நாமக்கல் முன்னாடி வாங்க. உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா, நிக்காதீங்க, உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, கூப்பிடாங்க.
ராமன் ஒரு புறம், சீதை ஒரு புறம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்புறம் விழுப்புரம். அதான் அப்புறம். உன் பொண்டாட்டி பிள்ளைகளை ஒன்று சேர்த்து தந்தா போதுமாடா தம்பி?
உங்கள் பொண்ணுங்க நல்லா, பிள்ளைங்க ரெண்டு மூணு பேர் நல்லா நல்லா இருக்கணும்.
எல்லாம் ஜெயிச்சு தந்தா போதுமா? இப்போ தொழிலில் கொஞ்சம் வருமானம் காணாத வேதனை இருக்குது, அதையும் மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
பையன் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறாங்க.
யாரு வெளிநாட்டுக்கு போகலாம், வெற்றி அடைந்து வருவான்.
அமைதியா இருங்கம்மா, அமைதியா இருங்க, பேசாதீங்க.
அதுக்கு வேண்டிய வாய்ப்பை தருகிறேன். ஜெயித்த போ, வெற்றி ஆயிடுவான்.
தொழில் நல்லா இருக்கணும்.
ஒரு குழப்பம் வராது, கெட்ட பழக்கம் இல்லை, போ. அதே நாமக்கல் எல்லை உடல்நிலையும் தொழிலும் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க. உடல்நிலை என்னப்பா? ஆ புரியல. நான் கேட்ட கேள்விக்கு தான் பதில் வரணும். தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாடா.
செய்யாத குற்றத்துக்கு சில தவறான விசாரணைகளை சந்தித்து வேதனை அடைந்திருப்பாய். கால் வந்துட்டு வா. இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
அப்பாவுக்கு ஒன்றும் முடியல. இங்கே நம்ம
என்ன தொழில் பார்க்குறேன்?
பியூட்டி பார்லரில் பார்க்குற கையில் காசு இல்லை.
பக்கத்தில் வா. உனக்கு தொழிலையும் நல்லாக்கி தாரேன். உன்னை குற்றவாளியாக கருதி கொண்டு இருப்பவர்கள் உள்ளத்தை தெளிவாக்கி வெற்றியாக்கி தாரேன். உன் தந்தையாரை காப்பாற்றி ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்? இந்தாடா, கஷ்டம் தீர்ந்தாச்சு, பணம் கிடச்சாச்சு, எல்லாம் நல்லா இருக்கும். புண்ணியமாக இரு மகனே, வாழ்க. கல்யாணங்கள்லாம் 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 அவனு சொல்லியிருக்கேன். அர்த்தம் என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும். கால் வந்துட்டு வா. ஆடாத மனமும் உண்டோ? பையனுக்கு பெண் பார்த்தாச்சா? நீ பார்த்துருக்கியா பொண்ணு? ஆ சரி, கால் வந்துட்டு வா. இன்னும் 2 ஊர் தான் இருக்கணே, இன்னும் 2 ஊர் தான் இருக்குது. இவனுக்கு கல்யாணம் வேணுமா, வேலை முயற்சியாக வேணுமாப்பா?
ஃபஸ்ட்டு கல்யாணம் வேணும்.
முதல்ல கல்யாணம் தான் வேணும். நடுக்கம் தாங்க முடியல. கால் வந்துட்டு வா. நீ உட்கார். ஒரு குழப்பம் இருக்கியா, அதான் அப்படி கேட்குற. வா. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். கல்யாணத்தை நடத்தி வைக்க, அடுத்து நிலையான தொழிலும் தாரேன். பக்கத்தில் வா. வீண் குழப்பத்துக்கு ஆளாகாமல் உன் பிள்ளைகளை காப்பாற்றுறப்பா. சந்தோஷமா இருப்பா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சங்கரன் கோவில், கருப்பசாமிக்கு சங்கரன் கோவில்.
சங்கரன் கோவில், சங்கரன் கோவில் மட்டும் வாங்க. சங்கரன் கோவில் மட்டும் வாங்க.
எந்த ஊரு? சங்கரன் கோயில். கால் வந்துட்டு வரலாம். தகப்பனும் பிள்ளையும். அண்ணா கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் ரெண்டு நில்லுங்க. அப்படி முன்னால் வந்து நில்லுங்க. சுரண்டையா சங்கரன் கோயிலா?
அந்த பக்கம் சங்கரன் கோயில்.
ஏய், தப்பு இல்லையா அது?
அவங்க கூப்பிட சங்கரன் கோயில்னு கூப்பிடுவாங்க. பாண்டி பஜார் கூட சங்கரன் கோயில்.
நான் இங்கே அப்படி கூப்பிட சுரண்டனே கூப்பிட்டுருவேன்.
என்னப்பா வேணும் உனக்கு?
பெரியவன் நல்லா ஆக்கி கொடுத்துட்டா, சின்னவன் அலமா வழி பண்ணி கொடு.
ஆமாம், அவனை மனம் திருத்தி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா, உன் எண்ணம் போல் அந்த மகனும் உனக்கு உதவுவான், உயர்வாகவும் இருப்பான். குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்.
கல்யாணத்துக்கு நான்
ஆமாம், ஆடி மாதத்துக்கு உட்பட எல்லாமே வெற்றியாயிரும். சந்தோஷமாக என்னைய பார், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அடுத்து அதே சங்கரன் கோயில் என் மகனை திருத்தி படிக்க வச்சு குடு அப்படி கட்டு வந்தவன். வாப்பா. அடுத்து சங்கரன் கோயில் எல்லையில் சுள்ளமானசாமி கோயில் யார் பக்கத்தில் இருக்கு? உங்கள் பக்கத்தில் இருக்கா? உனக்கு சங்கரன் கோயிலா? சுரண்டை பக்கத்தில் இருக்கா? அருணாச்சலபுரமா? கலங்கல், கலங்கல், சுரண்டை, கீழக்கலங்கல், மேலக்கலங்கல், அது எங்களுக்கு ஏன் ஏரியாவில் சங்கரன் கோயிலாக வராது. பொறுமையாரு, கால் வந்துட்டு வாப்பா. உச்சி பொத்த கலங்கல் அந்த ஏரியா தான் நீ சொல்கிறது. நீ வெளிநாட்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்க, என்னைக்கு போகலாம்?
நீங்கள் உத்தரவு கொடுத்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கிளம்பலாம். பையன் இப்போ படிக்க போனவன் அங்கேருந்து ஓடியாந்துட்டான். இப்போ வேறு ஸ்கூலில் சேர்த்துக்கணும், இப்போ சேர்த்தணும்.
17 நாளையில் அவனை நிறையா படிக்கவும் வைக்க உன்னை வெளிநாட்டுக்கும் அனுப்புகிறேன். போயிட்டு வா, வெற்றியாக நடக்கும்.
போன ஏற்கனவே பார்த்த வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
வேறு வேலை கிடைக்கும், ஆனால் கம்பெனி எனக்கு ஓகே ஆயிருக்கு. போயிட்டு வா.
இந்த உடல்நலம்
கருப்பசாமிக்கு அதை பற்றி உத்தரவு இல்லைப்பா, அடுத்து பேசுவோம். சரி, நல்லா இருக்கு. சுரண்டை எல்லை, சுரண்டை காலலாம் தகப்பனும் பிள்ளையோ. வெற்றிவேல் முருகனுக்கு. காலங்களில் அவள் வசந்தம் கை கொண்ட இணைந்த கைகள். இப்போ பேசியிருக்க சம்பந்தத்தில் குழப்பம் இல்லாமல் வெற்றியாக்கி தாரேன். இந்த படிப்பு உனக்கு தடுமாற்றம் இல்லாமல் மென்மேலும் படித்து ஒரு மாபெரும் உத்தியோகத்தை உனக்கு வாங்கி தரேன். கால் விட்டுடலாம். இந்த ஒரு இந்தாப்பா,
சாமி விவசாயம் ஒண்ணுமே பாடுதான் இருக்கு.
முதல்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றுறேன். இந்தா வெற்றியாகி வா. இந்தா விவசாய லாபம் கொடுப்போம், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாப்பா. மாயன் மாயனோடு வந்த காளி தேவி வருவா.
காளியாத்தா கோயில் எங்கடா இருக்குது? பக்கத்திலே இருக்கா? என்னடா கல்யாணத்தை பற்றி கேட்குறேன், கல்யாணம் முடிக்கலையே நீனும்? கண்ண மூடு. வரலாம். வீட்டில் ஒருத்தருக்கு நரம்பு சம்மந்தமான வலி வேதனை இருக்க, யாருக்கு
அப்பாவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி உடம்பு சரியில்லை.
நரம்புகள் சம்மந்தம் வலி இருந்துச்சா? சரி. உனக்கு கல்யாண சம்பந்தமாக ஜாதகத்தில் தடை இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, மாங்கல்ய தோஷம் இருக்குது. ஆனால் இந்த கல்யாணம் வெற்றிகரமாக நடக்கும் நாள் என்னாலோ என்பது உன் கேள்வி. வைகாசி 20ல இருந்து ஆவணி 10க்குள்ளே நடக்கும். இந்த நல்லா கிடைக்கும், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? குழம்பி போய் நிற்கிறீங்க. எந்த ஊருன்னு நான் கூப்பிடுறது? எந்த ஊருன்னு கூப்பிடுறது உங்களை? சுரண்டை எல்லை பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமா. என்னப்பா பொம்பளை பிள்ளைக்கு கண்ண மூடி உட்கார், கால் வந்துட்டு வாங்க. இந்த பிரிவுக்கு காரணம் ஒரு பெண் ஆவாள். அந்த பெண்ணும் புகுந்த வீட்டுக்கு உரியவளாவாள். அந்த மனநிலைகளை மாற்றி சேர்ந்து வாழ வைத்தால் போதுமா? என்ன பண்ணணும்?
பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கா, அதனால முகம் பார்க்க முடியாது.
கால் வந்துட்டு வாங்க. அந்த பிரிவை மாற்றி தாரேன், உங்கள் குடும்பத்தை இணைச்சி தாரேன். சந்தோஷமா இருங்க. இந்தாப்பா, இந்த வருட திருவிழா காலத்தில் உங்கள் குடும்பம் எல்லாம் ஒன்று சேரும், மகிழ்ச்சியாக நடக்கும். இந்தா மரியாதை குறையாமல் குடும்பத்தை ஒத்து வச்சார். அடுத்து பேசுவோம். அதை கருப்பசாமிக்கு அமைதியாக இருந்து பழகுங்க. கொடைக்கானல், கொடைக்கானல், கொடைக்கானல். இருங்க இருங்க. கொடைக்கானல் பகுதி, கொடைக்கானல்.
கொடைக்கானல் மட்டும் முன்னாடி வாங்க. கொடைக்கானல் வாங்க.
கொடைக்கானலாடா? கொடைக்கானலா? கருப்பசாமி எங்கே இருக்காரு? வா கும்பிட்டு வா. ஓடியா ஓடியா, காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா. கூட வந்தால் கும்பிட்டுற முடியுமாடா? ஒரு குடும்பமாக இருக்கிறோம்லே. என்னடா என்ன கடை வியாபாரம்லாம் பக்கத்தில் போட்டிருக்க, எது?
பக்கத்தில் வியாபாரம் போட்டிருக்காங்க சாமி, வேறவங்க. நான்
உனக்கு இப்போ தொழிலை பற்றி என்ன செய்யணும்?
விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் சாமி.
பக்கத்தில் வா, கண்ணை மூடு போஸ். 2 ஆண்டு காலங்களாக விவசாயத்தில் நஷ்டமும் மன வருத்தமும் நடக்கும். போட்ட முதல்ல எடுக்க முடியாத மனவேதனை இருக்குது. இதற்கிடையில் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் சில குளறுபடி நடந்து கடன் பட்டு வழக்குகளையும் விசாரணையும் சந்தித்து வேதனைப்பட்டிருக்கிறியா? கால் வந்துட்டு வா. அமைதி அமைதி. இந்தாடா உன் விவசாயத்தை நல்லாக்கி தரேன். செய்வனை வச்சுருப்பாங்கங்கிற சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குடா, மாற்றி தாரேன். இப்படி வெற்றி உண்டு.
பிள்ளைகள் படிக்கணும்.
ஒரு பையன் படித்து காவல்துறைக்கு போவான், இன்னொரு பிள்ளை படித்து டீச்சர் ஆகுவா. வா, அதுக்கிடையில் ஒரு இடம் வாங்குவேன், ஒத்திக்கு வாங்குவேன், விலைக்கு வாங்க மாட்டேன்.
சரி சாமி, உங்களுக்கு காது குத்து வைக்கிறேன் சாமி.
வச்சுக்கா, நல்லா இரு, போயிட்டு வா.
உங்கள் பேரை வச்சு வைக்கிறேன் சாமி. காது குத்து வைக்கிறேன் சாமி. உங்கள் பேரை.
ஐயே சந்தோஷமா இருடா, என் போட்டா வாங்கிட்டு வா, ஓடு. கருப்பசாமிக்கு ஒகேனக்கல் தாயில்லாமல் நான் இல்லை. அந்த பாட்டு எடுத்த சீன் அங்கே தான் எடுத்தாங்க, ஒகேனக்கல்ல. கால் வந்துட்டு வாங்க. அடுத்த பைத்தில் பட்டுக்கோட்டை. பாப்பல என்னம்மா வேணும்
பட்டுக்கோட்டை வாங்க, பட்டுக்கோட்டை மட்டும் வாங்க.
எனக்கா? மகன் கண்ணை வேண்டு கால் வந்துட்டு வா. மண் குடிசை வாசல் என்றால் வரலாம். உன் மகனுக்கு மெல்ல மெல்ல உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு சில செய்திகள் உன் உள்ளத்தை புண்படுத்திக்கிட்டு இருக்கு. அவனுக்கு ஆயுள் நீடிக்கும், அந்த நோய் தீரும். ஒரு சிறிய அறுவை சிகிச்சையில் அவன் தப்பிக்கப்படுவான். கால் வந்துட்டு வா, எந்திரிச்சு பரிபூர்ணமாக விழுந்து கும்பிட்டு வா.
கருப்பசாமிக்கு வாக்கா. இந்தா உன் பிள்ளை நல்லா ஆயிடுவான், வெற்றி உண்டு போ, சந்தோஷமா இரு, ஓடு. பட்டுக்கோட்டை கால் ஒன்று வாப்பா. 2 வரங்களை நீயே கேட்க வேண்டும் என்று உத்தரவு. என்ன வேண்டும்? உன்னுடைய தொழிலை சரி பண்ணித்தாரேன். வேற கண்ணமுடு. அப்படியா? வாக்கு மாறாதா? ஆவணிக்குள்ள நல்ல வரனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கண்டா. இந்தா வெற்றி அடைந்து வா, திருப்தியாயிருப்போ. 3 கான்ட்ராக்ட் வருது, 1 கோடி ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். ஓடுறா. பாட்டுக்கோட்டையா கால் வந்துட்டு வரலாம். பாத்தியா எவ்வளோ விவரமாக இருக்கான் பாரியா. விவசாய நிலங்களாக தெரியுதே, எங்கப்பா இருக்கு?
பையனோட
இல்லை உங்கள் ஏரியாவில் இடம் தெரியுதுன்னு கேட்டேன். பையனுக்கு என்ன பண்ணணும் இப்போ?
இத்தனை மாதம் வந்துட்டு போனேன். மாதம் ஆகட்டும்.
என்ன செய்யணும் இப்போ?
9 மாதம் ஆகட்டும்.
என்ன பண்ணுறான்? கண்ணை மூடு. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். உன் மகனை மனசை அடக்கி பகையில்லாமல் ஆக்கி வச்சு தரேன்ப்பா, வெற்றி உண்டு. இந்தா ஜெயிச்சுக்கா போ. கருப்பசாமிக்கு ஓசூர் வாங்க. கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம். அப்படின்னு இல்லைங்க, அப்படின்னு இல்லைங்க. ஓசூர்
ஹோசூர் வாங்க. ஹோசூர் மட்டும் வாங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இடம் விற்பனை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? ஓசூர்ல இருந்து. இடம் வைக்கணுமா? நிப்பாட்டிக்கா. என்னென்ன வேணும்?
பையன் கல்யாணம் ஆகும்.
அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லையே. ஐப்பசி மாதத்துக்கு உள்பட கல்யாணம் நடக்கும். உன் மகனுடைய ஒழுக்கத்தில் ஏற்றம் நடக்கும். உன் தொழிலின் நஷ்டம் தீரும். இப்படி எல்லா வெற்றியும் நடக்கும். சந்தோஷமா இருப்பான், மகிழ்ச்சியாரு வாழ்க. கால் வந்துட்டாயா?
உட்காரமா கீழே. என்னடா தம்பி உன் இடத்த விற்று தந்தா போதுமா?
கோர்ட்டில் ஜமீன் இருக்கு.
கண்ணமுடு. ஜமீன் அப்படின்னு சொன்னால் ஓசூர் பாசையில் சொத்துன்னு அர்த்தமே. ஆ, நீதிமன்றத்தில் கிடக்கா, அதை உன் பக்கம் ஜெயிக்க வச்சு குழப்பம் இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா 3 மாதத்தில் வெற்றி அடைவேன், ஜெயிக்கிறேன்.
கல்யாணம் பையனுக்கு கல்யாணம்.
அடுத்த உத்தரவு பின்னால். கருப்பசாமிக்கு பிள்ளைகள் விஷயமாக கேட்டு வந்தது யாரு? பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
பொண்ணு பொண்ணு
என்ன செய்யணும்?
அது
உன் பிள்ளை வயிற்றுக்குள்ளே இடது பக்கம் பார்த்தேன், குடலில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கு. அது ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்யணுமா, அதுக்கு பிறகு சரியாயிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்ன வேணும்?
அது மாப்பிள்ளை வந்து
கால் வந்துட்டு வா. ஓ, இந்த மாதமே ஒரு ஜாதகம் வருது, வெற்றியாக்கி தரேன். கல்யாணம் சம் சம் நடக்கும். ஆபத்து இல்லாமல் ஆனந்தமாக வாழ வைக்கிறேன். சந்தோஷமாக இருப்பான். கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாக்கா. பம் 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 சதாசிவம், பம் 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 சதாசிவம். பால் பண்ணை தெரியுது, மாடு தெரியுது, பக்கத்தில் ஒரு மில்லு தெரியுது, அங்காளம்மன் தெரியுதா? பால் பண்ணை உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குது? பால் பண்ணை, டைரி ஃபார்ம், பசுமாடுகள்
இல்லை,
உங்கள்கிட்ட இல்லை. உங்கள் ஏரியாவுக்கு போகிற உள்ள பால் பண்ணை தெரியுது, ஒரு மில்லு தெரியுது. அங்காளம்மன் கோயில் எங்கே இருக்குது?
அங்காளம்மா கோயில் இல்லை, துர்கா அம்மா கோயில் இருக்கு, அம்மன் கோயில்.
அம்பாள் கோயில் இருக்குது. முருகப்பெருமான் எங்கே இருக்கார்?
எங்கள் வீட்டு பக்கத்தில்
பக்கத்துலேயே இருக்கார். காலில் வந்துட்டு வரலாம். எதுக்கு டைரி ஃபார்ம் இவங்க வைப்பாங்களா? கேட்டு பார்த்துருவோம். இது யார்? இந்த அம்மா முன்னாலவா. என்ன வேணும் உனக்கு?
ரொம்ப கடனில் இருக்கேன்.
என்ன தொழில் பார்க்குறேன்?
டீச்சராக இருக்கேன் ப்ரைவேட் ஸ்கூலில்.
ஆசிரியர். கண்ணை முடிக்கா.
3 ஆண்டுகளுக்கு பின்பு பால் சம்பந்தமான ஒரு அடிஷனல் தொழிலை உன் குடும்பம் நடத்தும். நீ இப்பொழுது ஆசிரிய பணியில் இருப்பாய். ஆனால் உன்னுடைய கடன் தீரதுக்கு சரியாக 18 மாதங்கள் ஆகும். 18 மாதங்களில் உனக்கு எதிர்பாராத பண உதவிகள் கிடைத்து உன் கடன்கள் தீரும். புதிய தொழிலும் அமையும். கால் வந்துட்டு வரலாம். வேறு என்ன வேணும்? உடல்நிலைகளை பற்றி அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு வந்து கேளுங்க. பாப்பா, பௌர்ணமிக்கு உன் தாயாருடைய உடல்நிலைகளை பேணித்தார. நல்லா இருக்கும். பக்கத்தில் வரணும் என்ன? கருப்பசாமிக்கு மாமா பக்கத்தில். அடுத்த பயத்தில் விழுப்புரம்.
பாப்பா வந்து
பாப்பாக்கு என்ன வேணும்?
கல்யாணத்தை பற்றி கேட்கணும்.
ஆ, வயசு எத்தனை?
கல்யாணத்தை பற்றி கேட்கணும்.
கண்ணை மூடு. 6 மாதத்துக்கு பிறகு பேசுவோம். போயிட்டான்,
ஊரில் சொத்து பற்றி கேட்கணும்.
பின்னால் பேசலாம். வாமா விழுப்புரம். தம்பி மறைக்காயடா. கால் வந்துட்டு வாமா. ஓ, என்ன சத்தம் கேட்கு உங்கள் வீட்டு பக்கத்தில்? என்ன வேணுக்கா?